உலகத்தின் அத்தனை நாடுகளும் அதன் புலனாய்வாளர்களும் அமைப்புகளும் எமக்கெதிராய் நின்று எம்மை வீழ்த்தியதை எப்படி எமது வீழ்ச்சி என்பது? அது ஈழத் தமிழினத்தின் எழுச்சியல்லவா? எங்களில் லட்சம் பேர் உயிரிழந்தது பெரும் துயரம்தான். ஆனால் இத்தனை நாடுகளையும் எதிர்த்து நின்றோம் என்பது எமது வீர சரித்திரமல்லவா? இனி மே 18 கண்களை கசக்காதீர்கள். வெற்றி கண்ணீரை விதைத்தவர்களுக்கு காணிக்கையாக்குங்கள். ஒவ்வொருவருடைய மரணத்திலும் உலகம் அதிர்ந்து போனது உண்மை. நாங்கள் மீண்டு விட்டோம். சிங்களம் மீளாத் துயரில் இன்றும் உழல்கிறது என்பது மறுப்பதற்கில்லையே. கனடாவில் நிறுவப்பட்டது இனப்படுகொலை சின்னமல்ல, வடிவாக உற்றுப் பாருங்கள்.
Brampton, Patrick Brown, to do the honors of unveiling the monument. We will now all join together.
எங்கள் கனவு தேசம் வெற்றி பெற்றதாய் பகையை மிரட்டுகின்றது அல்லவா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற எங்கள் முன்னையவனின் அறைகூவலுக்கு ஒப்பாய் நாம் பிறந்த மண்ணில் மறுக்கப்பட்டவைகளை நாம் பிறந்த இவ்வுலகமெங்கும் நிறுவிக் காட்டுவோம். புலம்பெயர் நாடுகளில் ஒப்பீட்டளவில் அதிகூடிய ஈழத்தமிழர் வாழும் கனடாவில் வெற்றிச் சின்னம் நிறுவப்பட்டு விட்டது. உலகத் தமிழினமே, உங்கள் உங்கள் நாடுகளில் தொடருங்கள். உலகை மீள ஒரு முறை அதிர வைப்போம். நாம் இனி சிங்கள தேசத்திடம் எதுவும் கேட்க வேண்டியதில்லை. உலகத்தை கேட்க வைப்போம். அவர்களிடம் மானம் மரியாதை இருப்பின் வெட்கிப் போகட்டும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.